இங்கே பாரு, இங்கே பாருங்களேன், என் வண்டி வாழை போட்டு பிச்சு இழுக்கிறாரு. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, அநியாயம் பண்ணுறாப்புல என் வண்டியை வச்சுக்கிட்டு. இங்கே பாரு, இங்கே பாரு, என் வண்டியில் இருக்கிற மாலை புடுங்காத. ஏய் விடு விடு. பார்த்தீங்களா, வேலை கேட்டு அவங்க வீட்டுக்கு போனேன், வசந்த் வீட்டுக்கு. உங்களுக்கே மக்களே உங்களுக்கு நல்லா தெரியும். நான் அப்படி சுற்றி வந்தேன். இ இவர் எப்படி சுற்றி வந்தாருன்னு தெரியல. சேலமணிங்கிற என் வண்டி மேலே உட்காந்துக்கிட்டு அட்டுழியம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. உங்களுக்கு உங்களை உங்களுக்கு வந்து வேலை கொடுக்கலன்னா போயிட்டு போகுது, பரவாயில்ல, என் வண்டியை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
வண்டி சேவை ஏன்ட்டே இருக்குது.
அப்போ வண்டி என் வண்டி விட்டு எந்திரிங்க. ஏன் சாவி என்கிட்ட தான் இருக்குது, என் வண்டி விட்டுட்டு எந்திரிங்க, நான் கிளம்புறேன்.
டேய் நான் சும்மா போர் அடிக்குதுன்னு வந்து உட்காந்துருக்கேன்டா. ஏன் வண்டியில் போய் உட்காரக்கூடாது வச்சு?
நீ நீ என்ன பிளானில் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ கள்ள சாவி போட்டு கூட டேங்க்குள்ளே சர்க்கரை அள்ளி போட்டுருவ.
அப்படியே இவரு பழி வாங்குறாங்க.
பாருங்களேன், என் வாழ்க்கையில் நீ தான், உன்னை மறக்கவே மாட்டேன் வசந்த், ஸ்ரீ வசந்த், உன்னை நான் மறக்கவே மாட்டேன். என்னை என் பாவத்தில் எல்லாம் ஏன் கொட்டிக்கிறீங்க? நானே வேறு ஒன்றுமே இல்லாத வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருக்க, என் வண்டியாவது கொடு, நான் போகிறேன். என்கிட்ட சாவி இருக்குது, எந்திரி எந்திரி எந்திரி.
போடா
எந்திரிச்சுன்னா தானே போவேன்.
போ, எடுத்து போ.
என் என் மேலே கை வச்சுன்னா நடக்கிறதே வேற,
என்ன நடக்கும் சொல்லு. இரு, அப்படியே தலை சீக்கிரம்.
நடக்கிறதே. என்னை நான் என்னை பார்த்தா உனக்கு நக்கலை தெரியுதா?
டிஷர்ட் நல்லா இருக்க மணி எனக்கு.
எங்கே கடை வாங்கி போட்ட?
ம் திருடிட்டு வந்தேன்.
இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் என்னை பேசக்கூடாது, சரியா? எனக்கு வேலை கொடுக்கலல்ல, நான் பாரு இன்னையிலேருந்து அண்ணாமலை ரஜினியாக மாறிட்டேன், சரியா? டாப்பில் வந்து நிற்பேன், டாப்பில், சரியா?
ம்
ஏய், நீ என்னை துப்பு அசிங்கப்படுத்துனதெல்லாம் முன்ன காலம், எனக்கும் காலம் பிறக்கும், வழி பிறக்கும். உன்னை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் வசந்த்.
ஏன்டா எதுதோ உளறிட்டு எதுதோ பேசிட்டு இருக்க மெண்டல் தனமா? ஏன்டா என்னடா வேணும் உனக்கு? போடா வெளியே.
ப்ரௌனி கொடு போகிறேன், ப்ரௌனி ப்ரௌனி கொடு, ப்ரௌனி.
ஆ போடா. மணி எனக்கெல்லாம் டைம்ல மணி போ மணி. மணி
பாரு, உன்னை பாரு, நான் பார்க்குறேன் பாரு. என் வண்டி விடு ஃபஸ்ட்டு, என் வண்டி விடு. ஏ வண்டி விடு. ஏய் ஏ இப்போ தான் மாலை போட்டு வச்சிருக்கா. அது கா இங்கே பாரு, இங்கே பாரு வசந்த,
என்ன பிரச்சனை?
இங்கே பாரு, இங்கே பாருங்களேன், என் வண்டி வாழை போட்டு பிச்சு இழுக்கிறாரு. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, அநியாயம் பண்ணுறாப்புல என் வண்டியை வச்சுக்கிட்டு. இங்கே பாரு, ரெண்டா பிச்சு பிச்சு. ஏய் வசந்த, இங்கே பாரு, என் வண்டியில் இருக்கிற மாலை புடுங்காத. ஏய் விடு விடு. இங்கே பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கெல்லாம் நீ ஏ
மணி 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 ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அது ஏதோ குப்பை குப்பை இருக்குதா?
என்ன?
செல்ஃபி கேமராவில் குப்பை.
ஏ ஏ ஏ என் போனை கொடு, என் போனை கொடு, ஏ போனை கொடு.
ஒரு நிமிஷம். அட போடா, செல்லாம் தர முடியாதுடா போடா.